உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், நம்முடைய சேலம் மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான அன்பிற்கினிய சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற தாதகாப்பட்டி பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் AS Saravanan அவர்களே, இங்கே வருகை தந்து உரையாற்ற இருக்கின்ற சேலம் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அன்பிற்கினிய சகோதரர் TMS அவர்களே, அதே போல இங்கே வருகை தந்து ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னால் சேலம் மாவட்டத்திற்கு வருகை தந்து நம்முடைய கழகத் தலைவர் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியுடைய வேண்டுகோளை ஏற்று, வேண்டுகோள் என்பதை சொல்வதை விட அவர் ஒரு அறிவிப்புக்கு இணங்க இங்கே வருகை தந்து ஒரு நீண்டதுரை உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினரும் முனைவர் அன்பு சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் பார்த்திபன் அவர்களே, அண்ணன் சுபாஷ் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் சுரேஷ் அவர்களே, அதே போல வருகை தந்திருக்கின்ற சேலம் மாநகர கழகத்தினுடைய செயலாளர் ரகுபதி அவர்களே, அதே போல வருகை தந்திருக்கின்ற சேலம் மாநகர, அதே போல மத்திய மாவட்ட, கிழக்கு மாவட்ட, மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒருங்கிணைந்த சேலம் மாவட்ட கழகத்தின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, கிளை கழகத்தினுடைய செயலாளர்களே, அதே போல வருகை தந்திருக்கின்ற மாநகர மன்ற உறுப்பினர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் ராமச்சந்திரன் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற தேர்தல் கழகத்துடைய பொறுப்பாளர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற கழகத்தின் முன்னோடிகளே, வணக்கத்துக்கும் போற்றுவதற்குள்ளே தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கம். இப்பொழுது மணி 7:15, ஏறத்தாழ 8, 8:15க்குள்ளே நம்முடைய தலைவர் அறிவிப்படி இந்த கூட்டம் முடிக்கணும். நாம் உள்ளூர் மூலம் எப்போ வேணாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மைக்கு, எப்போ வேணாலும் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, எப்போ வேணாலும் நான் பேசுவேன்.
அதனால் நான் சுருக்கமாக ஒரு நிமிடத்தில், ஏன்னு கேட்டால் இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய முனைவர் அன்பு சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால், சரியாக எனக்கு வருடம் ஞாபகம் இல்லை என்று சொன்னாலும் ஏறத்தாழ 15 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய சேலம் மண்ணிலே பேசிய பேச்சு, அன்றைக்கு நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக அண்ணன் வீரபாண்டியார் இருந்தபோது அந்த நடந்த அந்த அந்த பொதுக்கூட்டம் என்று சொன்னதை விட ஒரு தமிழச்சி என்கின்ற அந்த வீர உரையை கேட்டேன் அன்றைக்கு. அதற்கு பின்னால் இன்றைக்கு கேட்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கப்பெற்ற காரணத்தினாலே நிச்சயமாக அவருக்கு நான் வழிவிடுகின்ற அந்த நல்ல நோக்கோடு நான் தலைவர் அவர்கள் சொல்லியதை போல நிச்சயமாக இது பாஜக மட்டும் பாசிச கட்சி அல்ல, அதுக்காக மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய அந்த பாஜகவுக்கு பின்னாடி செல்லக்கூடிய அதிமுகவும் பாசிச கட்சி என்று சொல்லி அந்த நிச்சயமாக வீழட்டும் பாசிச ஆட்சி, வெல்லட்டும் வெல்லட்டும் இந்தியா வெல்லட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் TMS அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.